நைஸாக இது பார்த்தீங்கன்னா ஆடி ஆவணி புரட்டாசி நல்ல ஒரு ஆள் உயர்த்த பக்கம் வருது. ரெண்டாவது படத்தில் வந்து சரியான மகசூல் ஈட்டில் நான் போட்டு பார்த்துருக்கோம், இது சரியாக வரல. வெள்ளை அரிசி ஆடி ஆவணி போடக்கூடிய ரகம், கேன்சர் செல்லை அழிக்கக்கூடிய ரகங்கள் தான் லைஸாக இது. சரிங்களா? இல்லை தில்லை நாயகன், அதாவது நம்ம தில்லை நாயகன்னா மதுரையுடைய நெல் ரகங்கள் தில்லை நாயகன் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அற்புதமான ஒரு ரகங்கள் பார்த்தீங்கன்னா இது வந்து ஆடி ஆவணியில் நம்ம மாப்பிள்ளை சம்பா சொல்கிறாங்க இல்லையா, அதுக்கு ஈக்குவலான இணையான நெல் ரகம் தான் தில்லை நாயகன். இது வந்து அற்புதமான ஒரு மருத்துவ குணம் இதில் வந்து நிறைய இருக்கு. இந்த ரகங்கள் பார்த்தீங்கன்னா இது ஆடி ஆவணி புரட்டாசி ஐப்பசி கார்த்திகை மார்கழி தை வரைக்கும் நல்லா நடிக்கக்கூடிய ரகம் தான் தில்லை நாயகன். மகசூல்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2000 கிலோ வரக்கூடிய ரகங்கள் இது. புரியுங்களா? அண்ணாமலைக்கு பார்த்தீங்கன்னா அது 2000 கிலோ வரக்கூடிய ரகம். வரப்பு கொழிஞ்சாலும் 2000 கிலோ வரக்கூடிய ரகம் தான். இந்த மூணு ரகங்களும் ஈக்குவலான மகசூல் தரக்கூடிய ரகம் தான். மூணு ரகமே செகப்பரிசி. சரிங்களா? நல்ல ஒரு மருத்துவ குணம் நிறைஞ்ச ரகம் தான் இந்த அண்ணாமலைக்கு, வரப்பு கொழிஞ்சான், தில்லை நாயகன். இந்த மூணையும் பார்த்தீங்களா, இந்த மூணுமே ஒரு அற்புதமான நிறைந்த ரகங்கள். மகசூல் வந்து அருமையான ஒரு மகசூல். தண்ணி வந்து நம்ம காய்ச்சலும் பாய்ச்சலுமா இருக்கணும். பட் நிற்கிற பார்த்தியா இப்படி தான் இருக்கணும். எப்பயுமே காய்ச்சலும் பாய்ச்சலும் இருந்தால் தான் இந்த மகசூல் வந்து அதிகமாக வரும். தண்ணி அதிகமாக இருந்தால் சேறு உறங்கி போச்சுன்னா என்ன ஆகும்னா பயிர்கள் சாஞ்சு போயிடும். அதுக்காக தான் காய்ச்சலும் பாய்ச்சலுமா இருந்தால் தான் இந்த பாரம்பரிய நெல்கள் எல்லாமே நல்ல மகசூல் தரக்கூடிய நெல் ரகங்கள். சரி.